தியான நிகழ்ச்சிக்கு உங்களை அழைப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாம் பார்க்க போகும் தேவனுடைய செய்தி, உன் தேவனாகிய கர்த்தரை பரீட்சை பாராதிருப்பாயாக. அதாவது ஆண்டவரை சோதிக்காதே என்று இயேசு சுவாமி சொல்லுகிறார். நாம எப்ப ஆண்டவரை சோதிச்சோம்? நாம எப்ப ஆண்டவரை கஷ்டப்படுத்தினோம் அப்படி என்று நீங்களும் நானும் கூட நினைக்க தோன்றும். எப்பொழுது நாம் ஆண்டவரை பரீட்சை பாராதிருக்கிறோம் என்றால், ஆண்டவருடைய சாயலாக படைக்கப்பட்ட மனிதனை இழிவாக பேசும் பொழுது, தவறாக பேசும் பொழுது, அவர்களை குற்றப்படுத்தும் பொழுது, அவர்களை காயப்படுத்தும் பொழுது நாம் ஆண்டவரை காயப்படுத்துகிறோம். இயேசு சுவாமி சொன்னார், நான் பசியாயிருந்தேன், நீங்கள் எனக்கு உணவு கொடுக்கவில்லை. நான் தாகமாயிருந்தேன், எனக்கு நீங்கள் தண்ணீர் கொடுக்கவில்லை. நோயுற்று இருந்தேன், என்னை காணவில்லை. சிறையில் இருந்தேன், என்னை பார்க்கவில்லை என்றெல்லாம் சொல்லும் பொழுது இயேசுவின் சீடர்கள் இயேசுவினிடத்திலே கேட்கிறார்கள், ஆண்டவரே, நீர் எப்பொழுது அப்படி இருந்தீர், நாங்கள் உம்மை பார்க்கவில்லை என்று சொல்கிறீர்களே என்று சொல்லும் பொழுது ஆண்டவர் சொல்லுகிறார், இந்த சிறியவரில் யாருக்கெல்லாம் எதை செய்வீர்களோ அதை எனக்கே செய்தீர்கள். எனவே எனக்கு பிரியமான என் அன்பு சகோதரனே, சகோதரியே, இயேசு சுவாமி உலகத்திற்கு வரும் பொழுது தன்னுடைய சீடருடைய பாதங்களை கழுவும் பொழுது ஆங்கிலத்தில் மிகவும் அழகாக இருக்கிறது, I have come to serve but not to be served. நான் ஊழியம் செய்யவே வந்தேன், ஊழியம் புரிவதற்கே வந்தேன், ஊழியம் பெறுவதற்கு அல்ல என்று இயேசு ஊழியத்தின் சிறப்பம்சத்தை எடுத்து சொன்னார். Deuteronomy, the book of Deuteronomy, உபாகமம் 6ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம் இவ்வாறு சொல்கிறது, Do not test your Lord your God as you did at Massah.
மாசா என்கிற இடத்திலே நீங்கள் ஆண்டவரை சோதித்து பார்த்தது போல, ஆண்டவரை நீங்கள் பரீட்சித்து பார்த்தது போல பார்க்காதீர்கள் என்று சொல்லுகிறார். என்ன மாசா இது, என்ன நடந்தது என்று பார்க்கும் பொழுது, the book of Exodus chapter 17 verse 7, யாத்திராகம புத்தகம் 17ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம் தெளிவாக சொல்லுகிறது. It is the place where the Israelites quarreled and tested the Lord, saying, அது அந்த இடம் இஸ்ரவேல் மக்கள் அவர்களுக்குள்ளாக ஒரு பிரச்சனையை உண்டு பண்ணின இடம் மாசா. Is the Lord amongst us or not? தேவன் நம்மோடு இருக்கிறாரா இல்லையா என்று கேள்வி கேட்ட இடம். அவர்களுக்கு கிடைக்க வேண்டிய தண்ணீர் கிடைக்கவில்லை என்ற பொழுது தேவன் இருக்கிறாரா என்று இயேசுவை பார்த்து, வார்த்தையான தேவனை பார்த்து அவர்கள் எழுப்பின கேள்விதான் அது. அதை கேட்ட உடனே ஆண்டவருக்கு கோபம் வந்து, do not test your Lord, நீ உன் கடவுளை சோதியாதிருப்பாயாக. கடவுளை சோதிப்பது மக்களுக்கு எளிதாய்விட்டது. ஆண்டவரே, எனக்கு இந்த வருஷம் நல்லா இருக்குன்னு சொன்னீங்களே, நல்லா இல்லையே, ஏன் நல்லா இல்லை, நான் என்ன பண்ணேன், நான் என்ன தவறு பண்ணேன், எனக்கு ஏன் ஆண்டவரின் ஆசீர்வாதம் கிடைக்கவில்லை என்பதை நினைத்து பார்ப்பதில்லை. நாம சரியான காரியத்தை செய்வதில்லை, சரியாக நம் சகோதர சகோதரிகளோடு இருப்பதில்லை. வீணான பேச்சுக்கள். ஆலயத்துக்கு சென்றால் அங்க ஒரு கூட்டம், ஆண்டவரின் வார்த்தையை கேட்காமல் அங்க இருக்கிற ஊழியக்காரர்களுக்கு ஜால்ரா அடிச்சுக்கிட்டு இருக்கிற ஒரு கூட்டம். அவர்கள் செய்வது சரிதானா என்றால் எனக்கு தெரியவில்லை. ஆலயத்திலே அந்த ஆண்டவருடைய வழிபாட்டிலே பங்கெடுக்காமல் பின்னும் சைட்ல நின்று பேசிக்கிட்டு இருக்கிறது, இதெல்லாம் கர்த்தருக்கு பிடிக்காது. இதே டியூட்ரானமி 6:18, உபாகமம் 6:18 தேவன் சொல்லுகிறார், do what is right and good in the Lord's sight. கர்த்தருடைய பார்வைக்கு நல்லதை செவ்வையானதை செய்து கொண்டிரு. So that you may go well with you and you go in and take over to the good land that the Lord has promised on the earth for you forever. அவ்வாறு கர்த்தருடைய கண்களுக்கு நல்லதையே நீ செய்து கொண்டிருப்பாயேயானால், நீ ஆண்டவர் உனக்கு கொடுப்பேன் என்று வாக்கு தத்தம் பண்ணின அந்த இடத்திலே நீ சுபிக்ஷமாயிருப்பாய். நீங்களும் நானும் சுபிக்ஷமா இல்லைன்னா இந்த வசனத்தின்படி நீங்களும் நானும் ஆண்டவர் சொன்னது சரியா செய்யல.
சரியானதை செய்யவில்லை என்றுதான் அர்த்தம் என்று சொல்வதில் தவறில்லை என்று கருதுகிறேன். நம்ம ஆண்டவருடைய கட்டளைகள், ஆண்டவர் நமக்கு என்னவெல்லாம் செய்யக்கூடாதுன்னு சொன்னாரோ அதெல்லாம் செய்யவே கூடாது. அதெல்லாம் செய்யும் பொழுது நம்ம ஆண்டவரை பரீட்சித்து பார்க்கிறோம். செஞ்சா என்ன பண்ணுவேன்? ஒரு பையன்கிட்ட அம்மா சொல்றாங்க, டேய் சாக்லேட் சாப்பிடாதடா, பூச்சி வரும், சாப்பிட்டா என்ன பண்ணுவேன்? பூச்சி வருதா வரலையான்னு பார்க்கலாம். வேற்று மத பெண்ணை லவ் பண்ணாதடான்னு பிள்ளைகளுக்கு அறிவுரை சொல்லுவாங்க. ஏன் பண்ணா ஆண்டவர் வேண்டான்னு சொல்லுவாரா? காசு அப்பாவுக்கு தெரியாம எடுக்காதடான்னு அம்மா சொல்லுவாங்க. ஏன் எடுத்தா என்ன, அப்பாவுக்கு தான் தெரியாம எடுக்கிறேனே, இப்படியெல்லாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் தவறு என்று வேதம் சொல்லுகிறது. Deuteronomy chapter 4 verse 40, உபாகமம் 4ஆம் அதிகாரம் 40ஆம் வசனம் சொல்லுகிறது, Keep his desires and commandments I have given you today. நான் இன்று உங்களுக்கு கொடுத்த ஒவ்வொரு வாக்குத்தத்தங்களையும் ஒவ்வொரு கடமைகளையும் நீ கை கொள்ள வேண்டும். நீ நல்லா இருக்கணும், ஆசீர்வாதமா இருக்கணும், நீ நல்லா இருக்கணும், குடும்பம் நல்லா இருக்கணும், பிள்ளைகள் நல்லா இருக்கணும். அடிக்கடி சொல்லுவேன். அடுத்த வசனம் சொல்லுது பாருங்க, so that it may go well with you and your children after you, and that you may live long in the land the Lord gives you for all the time. கர்த்தர் நீங்களும் உங்கள் பிள்ளைகளும் சுபிக்ஷமாக கடைசி வரை இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார். அந்த தேவ விருப்பம் எப்பொழுது தடைப்படுகிறது என்றால், நீங்களும் நானும் பாவம் செய்யும் பொழுது அந்த தேவனுடைய விருப்பம் தடைப்பட்டு உடைப்பட்டு விரிசல் ஏற்படுகிறது. எனவேதான் சிலர் பார்த்தீங்கன்னா ஊழியக்காரங்கிட்ட போய் ரொம்ப பவ்யமா இருப்பாங்க. ஏன் ஊழியக்காரங்கிட்ட போய் ஏன் பவ்யமா இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஊழியக்காரர்கள் ஆண்டவருடைய போதனையை போதிப்பார்கள். ஆண்டவருடைய போதனைக்கு அவ்வளவு சக்தி இருக்கிறது. ஏன்னா கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது, அவர் உண்மையான தேவன். Deuteronomy chapter 7 verse 9, உபாகமம் 7:9 இவ்வாறு சொல்கிறது, The Lord your God is God. நீங்கள் யாரை ஆராதிக்கிறீர்களோ அவரே உங்களுக்கு உண்மையான தேவன். He is the faithful God. அவர் உங்களுக்கு உண்மையாக இருப்பார். எப்பொழுது? நீங்கள் அவருக்கு உண்மையாக, அவரை பரீட்சித்து பாராமல் அவர் சொல்வதை கேட்டு அதன்படி நடப்பீங்கன்னா நீங்க நல்லவங்க, உங்க ஆண்டவர் நல்லவர்.
எப்படி சொல்றாரு அவர்? Keeping his love for thousand generations of those who love him and keep his commandments. உங்களுக்கு மட்டுமல்லங்க, உங்களுடைய 1000 தலைமுறைகளுக்கு, உங்களுக்கு, உங்க பிள்ளைகளுக்கு, பேர பிள்ளைகளுக்கு, அப்படி 1000 தலைமுறைகளுக்கு அவர் நல்லவராய் இருக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. எப்பேற்பட்ட ஒரு அற்புதம் பாருங்க. இதுதான் வேதத்தின் ரகசியம். இந்த வேதத்தின் ரகசியமாகப்பட்டது உங்களை ஆசிர்வதிக்க விரும்புகிறது. இந்த 2026ஆம் ஆண்டிலே நீங்கள் சுபிக்ஷமா இருக்க வேண்டும். நீங்கள் தேவனை பரீட்சித்து பார்க்க கூடாது. தேவ வசனத்தை கீழ்ப்படிய வேண்டும். தேவ வசனத்தை வாசிக்க வேண்டும். தேவ வசனத்தை கேட்க வேண்டும். அதை பிறருக்கு பகிர வேண்டும் என்று இயேசு விரும்புகிறார். Deuteronomy chapter 7 verse 10, உபாகமம் 7:10 இவ்வாறு சொல்லுகிறது: Those who hate him, he will repay to their face by destruction. யாரெல்லாம் இயேசுவை, இயேசுவின் வார்த்தையை, இயேசுவின் சாயலாக படைக்கப்பட்ட மனிதன் மனுஷியை உதாசீனப்படுத்துகிறார்களோ அவர்களை தேவன் உதாசீனப்படுத்துவார். He will not be slow to repay to their face to those who hate him. அவர் உங்களை பழிவாங்க, உங்களை தரைமட்டமாக்க, உங்களை தூக்கி போட யோசிக்க மாட்டார். ஏன்னா நீங்க இயேசுவின் வார்த்தைகளை தூக்கி போடுறீங்க. எண்ணாகமம் புத்தகத்துல பார்த்தீங்கன்னா கோராகு என்கிற ஒரு மனிதன் இருந்தார். அந்த கோராகு என்கிற மனிதன் இருந்த மனிதனை பார்த்தீங்கன்னா அவன் மோசேவையும் மோசே நிர்ணயிக்கப்பட்ட மனிதர்களையும் கீழ்ப்படியாமல் போனதால் அந்த கோராகு அப்படியே அழித்தார் தேவன். யாக்கோபு எழுதின புத்தகம் 1ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம், the book of Jude chapter 1 verse 5, அவர்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட இடத்தை அவர்கள் ரட்சித்துட்டார். எகிப்திலிருந்து ஆண்டவர் அவர்களை ரட்சித்துட்டார். ஆனால் அவர்கள் தேவனை பரீட்சித்து பார்த்த காரணத்தினால், எப்படி பரீட்சித்து பார்த்தாங்க? எனக்கு மன்னா கிடைக்குமா, எனக்கு தண்ணி கிடைக்குமா, இப்படியெல்லாம் தேவனை பரீட்சித்து பார்த்த காரணத்தினாலே அவர்களை ஆண்டவர் அழித்தார். உங்கள் குடும்பம் அழிவின் பாதையில் போய் கொண்டிருக்கிறது என்றால் நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். உங்கள் குடும்பத்திலே பிரச்சனை இருக்கிறது என்றால் நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். நீங்கள் தனிமைப்படுத்தப்படுகிறீர்கள், உங்கள் வீட்டிலே நிம்மதி இல்லை, உங்கள் பிள்ளைகளுக்கு நிம்மதி இல்லை, உங்கள் பேர பிள்ளைகளுக்கு நிம்மதி இல்லை என்றால் நீங்கள் உங்களை சோதித்து பார்க்க வேண்டும். உங்களுக்கும் ஆண்டவருக்கும் ஒரு பெரிய இடைவெளி வந்துவிட்டது. தேவன் தன் கரத்தை உங்களுக்கு எதிராக நீட்டி இருக்கிறார்.
எனவே எனக்கு பிரியமான என் அன்பு தேவ பிள்ளைகளே, எகிப்திலிருந்து விடுதலை பெற்று ரட்சிக்கப்பட்டு அழிக்கப்பட்ட மக்களாய் நீங்களும் நானும் இருக்கக்கூடாது. கோராகின் பிள்ளைகளாய் நீங்களும் நானும் இருக்கக்கூடாது. ஆண்டவரை பரிசித்து பார்க்காதீர்கள். ஆண்டவரின் சாயலாக படைக்கப்பட்ட ஒவ்வொரு மனுஷியும் மனுஷரையும் சிநேகியுங்கள். உங்களை துக்கப்படுத்தினாலும் பரவாயில்லை, சிநேகியுங்கள். ஏனென்றால் அவர்கள் கிறிஸ்துவின் சாயலாக படைக்கப்பட்டவர்கள் என்று சொன்ன ஒவ்வொரு வசனத்தையும் வாசித்து பார்த்து தியானித்து பார்ப்பீங்கன்னா நீங்க நல்லா இருப்பீங்க, உங்க குடும்பம் நல்லா இருக்கும், உங்க பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க, உங்க பேர பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க. God bless you all.